ஹாய் வணக்கம். காளான் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல காளான் ஒரு நாள் சுடுதண்ணி வச்சு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அந்த காளானை ரெண்டாக கட் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அதை போட்டு சுடுதண்ணியில் வச்சு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், செக்கெண்ணெயாக இருந்தாலும் ஓகேங்க. அந்த எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது நல்லா வ வதங்கினோடனே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டுருக்கு. அப்புறம் தக்காளி போட்டு போட்டுங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போதுங்க. சின்ன தக்காளி வந்து ரெண்டு தக்காளி போதுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
ஆ.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், தக்காளி வதங்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக ஆன்டிபயோட்டிக் மஞ்சள் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போடுங்க. தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கிடும். மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பூண்டு இஞ்சி உரித்து நம்ம பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சு கூட போடலாங்க. அது என்ன என்ன சொல்கிறது, இயற்கையாக இருக்கும். இது கொஞ்சம் பாக்கெட்டாக இருக்கனால இதுவும் நல்லா தான் இருக்குங்க. நாங்கள் இதெல்லாம் அடிக்கடி எல்லாம் செஞ்சுருக்கோம். பாதுகாப்பான கவரத்தில் இருக்கனால நல்லா தான் இருக்குது. அது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ எப்படி காளான் இருக்கு இல்லைங்களா, சுடுதண்ணியில் வச்சு இன்னும் ரெண்டு தரம் ரெண்டு தரம் வச்சு அலாசி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதை போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் வதக்கியிருக்கோம் இல்லைங்களா, அதோடு போட்டு நல்லா வதங்க வதங்க விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துலாம். மஞ்சத்தூள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், இந்த காளானுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னங்கிட்ட அதில் பூச்சி எதுவும் இருக்காது. அது ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துறதுனால இருந்தாலும் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறது நல்லாயிருக்கும். போட்டு நல்லா அதோட பெரட்டி வதக்கி விடுங்க. ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டுப்போம், தேவைனால உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு அதிகம் தேவையில்லை, லைட்டாக போட்டால் போதும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
போய் என்னன்னு கேட்டு வந்துருப்பா.
மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சாம்பார் தூள் கொஞ்சமாக ஒரு அது ஒரு ஒரு டீஸ்பூன் போதுங்க. ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க, போதும். கிரேவி தானே செய்ய போகிறோம், குழம்பா இருந்தால் கொஞ்சம் தேவைப்படும். கரம் மசாலா லைட்டாக, கறி மசாலா தூள் வேணாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையாக உங்களுக்கு தேவை போட போடணுன்னு தோணுச்சுன்னா கறி மசாலா பொடி கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காளான் அந்த நல்லா மசாலா ஐட்டத்தில் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நூறு கிராம் அளவு வெங்காயம் வதக்கி வச்சு அது தேங்காவும் தி திருவி போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு விட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு சேர்த்தி நல்லா லைட்டாக வர வறுத்த பின்னாடி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து கிரேவியில் ஊற்றிடுங்க, காளானில் ஊற்றிடுங்க. ஊற்றினோடனே ஓரளவுக்கு நல்லா அது கொதி வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு சரியாயிடும்.